மும்பையிலிருந்து கோவைக்கு ரயிலில் கடத்தி வந்த போதை மாத்திரைகள் விற்பனை. ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர். ஐந்து லட்சம் மதிப்பிலான போதை மாத்திரைகள், கஞ்சா பறிமுதல். மும்பையிலிருந்து கோவைக்கு ரயிலில் கடத்தி வந்த போதை மாத்திரைகளை விற்ற ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். கோவை குனியமுத்தூரில் இருந்து பேரூர் செல்லும் சாலையில் சிலர் போதை மாத்திரைகளை விற்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. உடனே குனியமுத்தூர் ஆய்வாளர் நெப்போலியன் தலைமையில் காவல்துறையினர் விரைந்து சென்று அங்குள்ள ஒரு பெட்ரோல் விற்பனை நிலையம் அருகே சந்தேகத்திற்கிடமாக நின்ற ஆறு பேரை மடக்கி பிடித்தனர். அவர்களிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின்னாக முரணாக பதிலளித்துள்ளனர். உடனே அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். அதில் அவர்கள் குனியமுத்தூரை சேர்ந்த பியாசாலி, அப்துல் ரஹ்மான், சரண்ராஜ், கவிநிலவன், நவுபால், சர்ஃபிக் அலி என்பதும், அவர்கள் போதை மாத்திரை விற்பனை செய்யும் கும்பலை சேர்ந்தவர்கள் என்பதும், மும்பையிலிருந்து போதை மாத்திரைகள் கோவைக்கு ரயிலில் கடத்தி வந்து கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களை குறிவைத்து விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. உடனே அவர்கள் ஆறு பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்து இருநூறு போதை மாத்திரைகள், ஆறு செல்போன்கள், எழுநூறு கிராம் உயர் ரக கஞ்சா ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் மதிப்பு ரூபாய் ஐந்து லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதையடுத்து காவல்துறையினர் அந்த ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் கூறும்போது, கைதான பியாஸ் அலி, சரண்ராஜ், நௌஃபல் சர்ஃபிக் அலி ஆகியோர் மீது மதுபோதை மற்றும் போதை மாத்திரை, உயர் ரக கஞ்சா விற்றதாக ஏற்கனவே வழக்குகள் உள்ளன. அவர்கள் கர்நாடகா மற்றும் மும்பைக்கு ரயிலில் சென்று போதைக்கு பயன்படுத்துவதற்காக வலி நிவாரண மாத்திரைகளை வாங்கி கோவைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்துள்ளனர். ஒரு மாத்திரை ரூபாய் முப்பது ரூபாய்க்கு வாங்கி ரூபாய் நானூற்று ஐம்பது வரை விற்று உள்ளனர். இதில் தொடர்புடைய நபர்களை பிடிக்க தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.